முதலமைச்சர் வந்து கொடைக்கானல் போயிருக்காங்க ஓய்வு எடுக்கிறதுக்காக. இதை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லாமல் இருக்குது, வெப்பநிலையில் வந்து மக்கள் எல்லாம் வந்து அவஸ்தைப்படுறாங்க, இந்த மாதிரி நேரத்தில் மக்களோடு இருக்காமல் போய் ஓய்வு எடுக்க போயிருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் இங்கேருந்து அவர் மக்களை வந்து பாதுகாத்துருக்கணும். அதான் அவ அவங்க குடும்பத்தை மட்டும் அவர் பார்த்துருக்காரு, அதுக்காக ஓய்வெடுக்க போயிருக்காரு. வேற என்ன சொல்றது?
அவங்க கட்சிக்காரங்களே அவர் தூங்கி எஞ்சா என்ன செய்யறாங்கன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நம்ம அவரை comment பண்ணக்கூடாது. அவருக்கு எங்க நிம்மதி கிடைக்குதோ அங்கே போயிருக்காரு. ஓகேங்களா? இதே மாதிரி கொஞ்ச நாள்ல கட்சியை விட்டும் போயிடுவார்.
தமிழ்நாட்டு மக்கள் மேலே அக்கறை இல்லைன்னு தான் சொல்லணும். அவர் சுகமாக இருக்கணும், சுகபோக வாழ்க்கை வாழணும், அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும், மக்கள் எப்படி போனாலும் கவலை இல்லை. இப்படி தான் போயிட்டுருக்கு.
ரொம்ப அநாகரிகமாகவும் ஒரு ஒஸ்டான பிஹேவியர் தான் தெரியுது.
அவர் அவர் வசதி தான் காட்டணும். நம்ம நம்மளுக்கு நம்ம இது நம்ம கஷ்டப்பட்டாதான் இது. அவருக்கு வசதி இருக்குது, இப்போ ரெஸ்ட் எடுக்கிறாரு.
சில ஏரியாவில் நேற்றுக்கும் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் தண்ணி இல்லாமல் ரோட்டில் இது பண்ணியிருக்காங்க, மறியல்லாம் பண்ணாங்க. அது மாதிரி விதத்தில் அவர் அங்கே போயிருக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுது.
அவங்க கட்சிக்காரங்களே அவர் தூங்கி எஞ்சா என்ன செய்யறாங்கன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நம்ம அவரை comment பண்ணக்கூடாது. அவருக்கு எங்க நிம்மதி கிடைக்குதோ அங்கே போயிருக்காரு. ஓகேங்களா? இதே மாதிரி கொஞ்ச நாள்ல கட்சியை விட்டும் போயிடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அவர் நிம்மதியை தேடி தான் போவார். வயசாயிடுச்சு இல்லை, அவரால் முடியல. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய comment. ஓகேவா?
அவர் சுகமாக இருக்கணும், சுகபோக வாழ்க்கை வாழணும், அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும், மக்கள் எப்படி போனாலும் கவலை இல்லை. இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் இங்கே நம்ம தேர்தல் கமிஷன் அலுவலக பக்கத்தில் தண்ணி போட்டுட்டு, இது மாதிரி வந்து தண்ணி போட்டுட்டு பைக் ஓட்டுறது, இது மாதிரி ஒயின் ஷாப்பை திறந்து வைக்கிறது, இது மாதிரி நிறைய கஷ்டங்கள் மக்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது. அதனால் மா மக்களை பற்றி அவர் சிந்திக்கிறது கிடையாது. அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும், அப்படி தான் போயிட்டுருக்கு.
ரொம்ப அநாகரிகமாகவும் ஒரு ஒஸ்டான பிஹேவியர் தான் தெரியுது. ஆஸ் எ சிட்டிசனாக சொல்கிறேன். மக்கள் எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஓஆர்எஸ் பவுடர் சென்னை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட்ஸுக்கு மேலே கேம்ப் போட போகிறோம், ஓஆர்எஸ் பவுடர் வாட்டர் கொடுக்க போகிறோம், தண்ணி கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து சேல்ஸ் டிவிஷனில் இருக்கேன். சென்னை ஆல்மோஸ்ட் சென்னை வந்து நான் ரவுண்டிங்கில் தான் இருப்பேன் ஃபுல்லாக. இந்த மூணு நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட ஒரு தண்ணீர் பந்தலோ இல்லை ஓஆர்எஸ் வாட்டர் கொடுக்குற மாதிரியோ எவ்வளோ, ஆமாம், ஒரு காமனான பிளேஸை விடுங்க, சாதாரண இடத்த விடுங்க.
சென்னையவே நீங்கள் ஆசிரியர்
இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டுன்றது இல்லை ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை ஒரு தலைமை மருத்துவமனை, இந்த மாதிரி எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அந்த ஒரு ஃபெசிலிட்டி அவங்க பண்ணலை.
அதிகமாக மக்கள்
அதான் இங்கேருந்து அவர் மக்களை வந்து பாதுகாத்துருக்கணும். அதான் அவ அவங்க குடும்பத்தை மட்டும் அவர் பார்த்துருக்காரு, அதுக்காக ஓய்வெடுக்க போயிருக்காரு. வேற என்ன சொல்றது? ஏன் சொல்லணும்? ஜனங்க இங்கே வந்து வெயில் தாக்கத்தை அதிகமாக இருக்காங்க, தண்ணி கூட இல்லாமல். சில ஏரியாவில் நேற்று கூட பார்த்தீங்கன்னா திருமணத்தில் தண்ணி இல்லாமல் ரோட்டில் இது பண்ணியிருக்காங்க, மறியல்லாம் பண்ணாங்க. அது மாதிரி விதத்தில் அவர் அங்கே போயிருக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுது. அதான் என்னோட
அவர் வசதி தான் காட்டணும். நம்ம நம்மளுக்கு நம்ம இது நம்ம கஷ்டப்பட்டாதான் இது. அவருக்கு வசதி இருக்குது, இப்போ ரெஸ்ட் எடுக்கிறாரு. நம்மளால் போக முடியுமா அந்த அளவுக்கு?
தமிழ்நாடு முதலமைச்சர் இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்க.
ம்.
இங்கே மேல எதுக்கு
இங்கே தான் அதான் அவர் வ- வசதிக்காக அவர் அவர் உடம்பு சேஃப்டிக்காக அவங்க போயிட்டாரு. நம்ம கஷ்டத்துக்கு நம்ம இங்கே தான் பயிர்லையோ எதுவோ ஏதோ கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர் பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்தினால தான் இப்போ ஓய்வு எடுக்கிறதுக்காக லண்டன் போயதாக சொல்லியிருக்காங்க.
ஆ
அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க இதை ஒரு கேள்வின்னு கேட்குறீங்க. மக்கள் இங்க எல்லாம் வெயில்ல எவ்வளவு கஷ்டப்பட்டுங்கிறாங்க, தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க, போராட்டம் நடக்குது. இங்க கூட நின்று மக்களோட மக்களா இருந்து அவங்களுக்கு சேவை செய்யறதை விட்டுட்டு இவங்க ஓய்வு எடுக்க போயிட்டாங்கன்னா அப்புறம் எதுக்குங்க அரசியலுக்கு வராங்க? ஓய்வு எடுக்கிறதுக்கு வீட்டிலே இருக்க சொல்லுங்க, தேவையில்லைங்க. ரைட்டுங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. நான் சொல்லணும்னு ஏங்க எதிர்பார்க்குறீங்க? பொதுமக்கள் எல்லாருக்கும் சேவை செய்யறது அவங்க இருக்காங்க. அவங்க ஓய்வு எடுக்கிறது என்ன செய்யணும்னா அரசியலை விட்டுட்டு போய் இதை எடுக்க சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? ஒரு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்கன்னா பரவாயில்ல, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நான் அங்கே போயிருக்கேன் இங்கே போயிருக்கேன்றதுன்னா.
ஏமாற்றி ஓட்டு வாங்கணுன்றதுக்காக வந்து போய் பிரச்சாரம் பண்ணாங்க. ஏற்கனவே போய் பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து வந்து இப்போ ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஜெயிச்சிரும் மமதையில் வெளிநாடு அப்பா ஒரு பக்கம் புள்ள ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இப்படி தான் நினைக்கணும். தமிழ்நாட்டு மக்களை பற்றி அவங்களுக்கு அக்கறையே கிடையாதுங்க. சொன்னது ஒன்று, செஞ்சது ஒன்று. நீட்டை ஒழிச்சாங்களா? ஒழிக்கலை. என்ன மகளிருக்கு வந்து எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னாங்க. யா அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக யார் கொடுத்தாங்கன்னே தெரியல. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிக்கெல்லாம் வந்து வரவே இல்லை. இந்த டெய்லி அன்றாடங்காட்சிங்க, டெய்லி குளத்து வேலை செய்கிறவங்க, டெய்லி கூலி வேலை செய்கிறவங்களுக்கு யாருக்குமே கிடைக்கல. ஆனால் கிடைக்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெண்டு வீடு மூணு வீடு நாலு வீடு வாடகை வாங்குறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
மற்ற யாரும் போகல, அவங்க சிஎம்க்கு வந்து வந்து போயிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ நீங்க போயிருக்காங்களே, இது வந்து நீங்க சரின்னு நினைக்கிறீங்களா, தவறு நினைக்கிறீங்களா?
தவறு தான் சார். மக்களை பார்க்காம மக்களுக்கு தான் வந்து அரசன் வந்து ஒரு மக்களை பார்க்க தான் ஒரு அரசன் சொல்லுவாங்க. அது மாதிரி மக்களை பார்க்கணும், அவர் மக்களை பார்க்காம தவறு தான்.